காஞ்சிபுரத்தில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மழையினால் பாதிப்படைந்த பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். காஞ்சிபுரத்தில் பரவலாக பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அந்த வகையில் மாநகராட்சிக்கு உட்பட்ட அருந்ததியர் பாளையம் தாழ்வான பகுதியில் தேங்கியிருந்த நீர் பகுதியினை ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். உடனடியாக சரி செய்யவும் மாநகராட்சி அலுவலரிடம் உத்தரவிட்டார். இதில் மாநகராட்சி அலுவலர்கள், துப்புரவு ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
குறைஞ்சிருக்கு.
சரி, நைட்டு வந்துருங்க, ஸ்கூலுக்கு வந்துருங்க. காலையில வராது, காலையில இருக்காது, ஃபுல்லா
காலைல சரிப்படுத்தலான்றாங்க.
சீப்பேஜ் ஆகுது. சம்வேர் ரூஃப் வேற டேமேஜ் ஆகும், ரூஃப் இது ஆகுது.
இப்போ பரவாயில்ல, தண்ணி
வீட்டில் பார்த்தோம், கீழே இருந்தும் தண்ணி வருது, உங்க மேலேயும் தண்ணி
புரியுது புரியுது.
நம்ம பாத்திரம்லாம் தூக்கி மேல வச்சு கதவை பூட்டிட்டு வந்துருங்க. காலையிலுக்குள்ள வழிஞ்சிரும். காலையில நைட்டு கொண்டாங்க வந்துருங்க.
நீங்க இருந்தா கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. ஆமாம்.
அந்த வீடு அப்படிதான் சார்.
அதான் அதான் அதான், அதான் பார்த்தோம்.
கொண்டு போயிட்டு அங்கே இந்த இது இந்த தண்ணி. சரி, ஆ ஓகே, சரிங்க.
இல்லை சார், அது சின்னதை வச்சு சின்னதை வச்சு போஸ்ட் ரெண்டு தாண்டும் போது அவங்க பரவாயில்ல. அது மட்டும் அந்த வீடியோ சேர்த்து ஆ.
ஓகே.
போன முறை இங்கெல்லாம் இல்லை பாருங்க. இந்த இங்கேயும் மொத்தமா மூழ்கி போயிருக்கு. இந்த இடமே தெரியுது.
இப்போ மாதிரி அந்த தண்ணி இப்போ கொஞ்சம் மோட்டர் இருக்குதா, கொஞ்சம் போயிடுச்சு. போக மாட்டேங்குங்க. காவை கட்டுறது வேஸ்ட்டு. தண்ணியே எந்த வசதியும்
தலைவர் இருக்கும்போது கட்டினதா?
இல்லை இல்லை, தண்ணி தெரியல. போடணும் போடணும் போடணும்.
இப்போ நம்ம அந்த வேலை முடிச்சோம்னு வச்சுக்கோங்க. இப்பொழுதைக்கு
வரமாட்டா, ஃபேஸ் வரலம்பாங்க அப்புறம்.
இந்த வழியே நம்ம
போதும், இதுக்கு மேலே.